ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ என்ன ஸ்பெஷல் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அம்மா கையால் சுட்ட முறுக்கு தாங்க. நம்ம அம்மா கையால் எது சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அம்மா கையால் சாப்பிட்ற முறுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. எந்த ஒரு பேக்கரியிலையுமே நீங்கள் என்ன விலை கொடுத்து வாங்கினாலும் இந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. பேக்கரியில் வ விலை கொடுத்து வாங்குகிற பொருள் பார்த்திங்கன்னா ஆசைக்கு ரெண்டு ரெண்டு முறுக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அதை சாப்பிட்ணுன்னு தோணாது. அது மேலே இருக்கிற ஆசையை விட்டு போயிடும். சரி ஓகே, முறுக்கு ஆசைப்பட்டோம் சாப்பிட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அம்மா கையால் சாப்பிட்ற முறுக்கு ஒரு பக்கெட்டு முறுக்காக இருந்தாலும் அது ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலும் அதனோட டேஸ்ட்டு மட்டும் குறையிறதே இல்லைங்க. கடைசி வரைக்கும் அந்த டேஸ்ட் எப்படி இருக்கோ அது அப்படியே திகட்டாமல் நமக்கு இருக்குது. அதுதான் அம்மா கையில் சுட்ட முறுக்கு. நிறைய கடையிலலாம் பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டு முறுக்கு, மாமனார் வீட்டு முறுக்குன்னு பேரெல்லாம் போட்டு முறுக்கு வருது. நான் அதை எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட முறுக்குன்னு சொல்லிட்டு எந்த கடையில் எப்படி இருந்தாலும் அது பார்க்குறக்கு அழகாக இருந்தாலே அதை நான் வாங்கிட்டு வந்து டேஸ்ட் பண்ணிடுவேன். ஆனால் இத்தனை வருஷத்தில் இவ்வளோ டைம் நான் சாப்பிட்றேன், ஆனால் அம்மாவோட முறுக்கு டேஸ்ட்டு எந்த கடையிலையுமே எனக்கு கிடச்சதில்ல. அது இல்லாமல் புதுசாக ஃபஸ்ட் டைம் அம்மா வந்து ஸ்வீட் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு ஒன்று பண்ணாங்க. பட் பரவாயில்ல, ஓரளவுக்கு நாங்கள் அது வேஸ்ட்டாக போயிடும்னு நினச்சோம். கடைசியில் ஒரு வழியாக அது ஒரு ஸ்வீட்டு பதத்துக்கு கொண்டு வந்து அதையும் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுட்டோம். இது எந்த பிளானுமே இல்லை. அம்மா வந்து வேறு ஏதோ ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்டு வந்துட்டு அதை மாதிரி செய்யணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் இது வேறு விதமாக மாறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவில் செஞ்ச ஒரு ஸ்வீட் தான். அம்மா வந்து ம கேக் சாப்பிட்ருக்காங்க, பட் அதை ட்ரை பண்ணாங்க, பட் வரலை. பட் இருந்தாலும் ஃபைனலி வந்து சூப்பராக எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் எதெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.